பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் கீழ் 20-வது தவணையை விவசாயிகளுக்கு விடுவித்து பிரதமர் நரேந்திர மோடி காணொளி மூலம் உரையாடிய நிகழ்ச்சி காரைக்கால் வேளாண் அறிவியல் நிலையத்தில் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran, வேளாண்துறை மற்றும் வேளாண் அறிவியல் நிலைய அதிகாரிகள், காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள், பண்ணை மகளிர், கிராமப்புற இளைஞர்கள் மற்றும் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கௌரவ நிதியின் 20வது தவணையை தற்போது விவசாயிகளது வங்கி கணக்கில் செலுத்தியுள்ளார். அதனுடைய காணொலி காட்சியை தான் இவ்வளவு நேரம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அன்புடன் அழைக்கின்றேன்.
தாய்மார்களுக்கும் என்னுடைய முதற்கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நம்மளுடைய அழைப்பை ஏற்று நம்ம வந்து தொலைபேசியில தான் தொடர்பு கொண்டோம். அப்படியும் அந்த இதையும் நம்ம ஏற்றுக்கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekharan MLA அவர்கள் இந்த முதல் நம்ம வேளாண் அறிவியல் வந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவங்களுடைய வருகை வந்து இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு, அதுவும் மத்திய அரசினுடைய பாரத பிரதமருடைய சிறப்பிக்க வந்தமைக்கு உங்கள் சார்பாகவும் வேளாண் அறிவியல் சார்பாகவும் அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஒரு திட்டம் இது. ஒரு ஆண்டுக்கு 6000, 3 தவணையை ஒரு வருஷத்துக்கு. இது 20வது தவணை.
வந்து டீ வச்சோடனே டீயை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. வச்சுட்டு விவசாயிகளுக்கு என்னென்ன திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, அந்த திட்டங்கள் முறைப்படி விவசாயிகளுக்கு சென்றடைகிறதா, அவர்கள் குறைகள் என்ன, அப்படி திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தும் போது அவர்களுக்கு காலங்காலத்தோடு நேரம் நேரத்தோடு அந்த திட்டங்களினுடைய பயன்கள் சென்றடைய வேண்டும் அப்படின்ட்டு ரொம்ப தெள்ள தெளிவாக எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம பகுதியை மட்டும் பேசல, அவங்க ஸ்ப்ரேயர்லாம் கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க.
செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த தோட்டக்கலை அபிவிருத்தி திட்டம், அந்த திட்டத்தின் கீழே காய்கறி விதை தொகுப்பு வழங்கப்பட இருக்கின்றது. நான் பேர் வாசிக்கிறதுக்கு சில குறிப்பிட்ட விவசாயிகள் மட்டும் அவங்க மட்டும் மேடையில் வந்து வாங்கிக்கலாம். முதலாவதாக அகலங்கரை சேர்ந்த திரு பெருமாள் அவர்கள், ராஜேஷ் கொத்தப்பாடி ராஜேஷ், சேத்தூர் MRS, Sellur Karunanidhi, Valathamangalam Kesavan, Keezhavur Vijay, Nedungadu Mahalingam, Kurumbagaram Ramanujam, Sellur Perumanatham Thomas,
உங்கள் வயதுக்கு குனியாவனா?
பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த திரு ராஜசேகரன்.
குனிஞ்சு போனேன். செஞ்சுக்கிட்டு மாடு
அடுத்தபடியாக அத்திப்படுகை கிராமத்தைச் சேர்ந்த மோகனலிங்கம், சாரி மகாலிங்கம், திரு மகாலிங்கம் குணசேகரன் துரை.
குனிஞ்சு குனிஞ்சு.
அத்திப்படுகை கிராமத்தைச் சேர்ந்த மகாலிங்கம் குணசேகரன் துரை.
கலா பூஜனா?
அடுத்ததாக சுயம்பு எண்ணெய் வந்து அவங்களே பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதற்கான எண்ணெய் பிழியக்கூடிய இயந்திரம். அடுத்தபடியாக இந்த மூணு குழு உறுப்பினர்களும் கொஞ்சம் வெளியில போயிடுங்க.
உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நில்லு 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 எல்லாம் நில்லு, பார்த்து பார்த்து கவனம்.
ஓகேண்ணா.
வாங்க.
இந்த திட்டத்தின் மூலமாக காரைக்கால் மாவட்டத்தை 950 பயனாளிகள் பயனடைஞ்சிருக்கிறதா சொன்னாங்க. மிகவும் சிறப்பு. இன்னும் விடுபட்டிருந்தா கூட உங்கள் பேரை கொண்டாந்து சொல்லுங்கள், நானும் இருக்கேன், சேர்ந்து உங்கள் பேரை பதிவு பண்ணி நீங்கள் பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இதுவரைக்கும் அமைதி காத்து சிறப்பாக மோடிஜி அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு எங்களுடைய கருத்துக்களை கேட்டு அமைதி காத்து இருந்த விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, தாய்மார்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன ஜூஸ் போடுறதா?